பொண்ணு வந்து இது தாண்ட முடியாத கோடு, நீ தாண்டக்கூடாத கோடுன்னு சொல்லிட்டு அவனை திட்டிட்டு போயிடுறான். இது வந்து அப்ப எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? இப்ப அனுபவம்னா என்ன? அனுபவம் எந்த விதத்துல நமக்கு உதவுது? பல சமயம் உதவுவதே இல்லை அப்படின்னு தான் சொல்லுது அந்த கதை. இந்த கதைகளை வாசிக்கும் போது நமக்கு தோன்றக்கூடியது, சக மனிதர்களை சரியாக புரிந்து கொள்வது அவர்கள் எவ்வளவு நெருக்கமானவர்களாக இருந்தாலும் அது எப்போதுமே நம்மால் முடிவதில்லை. அப்ப வந்து இதைத்தான் அரவிந்தனோட கதைகள் சொல்லுதா? அதாவது சக மனிதர்களை புரிந்து கொள்ளவே முடியல, அந்த புரிதல் என்கிற விளிம்பை நம்மளால் தாண்டவே முடியல, இதைத்தான் அரவிந்தனோட சிறுகதைகள் சொல்கிறதா என்றால் அப்படியும் இல்லை. இங்க வந்து ட்ரின்டி மின்ஹாவோட ஒரு சின்ன ஒரு கோட்டோட நான் இந்த உரையை முடிக்கிறேன். இதுக்கு பொருத்தமான ஒரு கோட் அது. ட்ரின்டி மின்ஹா வந்து எழுத்தை பத்தி பேசும்போது இப்படி சொல்றாங்க. அவங்க ஒரு வியட்நாமீஸ் ரைட்டர், அவங்க ஆந்த்ரபாலஜிஸ்டும் கூட. அவங்க இப்படி சொல்றாங்க, writing in a way is listening to the other's language and reading with the other's eyes. The more ears I am able to hear with, the farther I see the plurality of meaning and the less I lend myself to the illusion of a single message அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு தமிழ்ல சொன்னா, ரொம்ப சுருக்கமா சொன்னா, எழுதுதல் என்பது பல காதுகளால் அடுத்தவருடைய மொழியை கேட்பது, பலருடைய கண்களால் வாசிப்பது அப்படிங்கிறாங்க. அப்படி பார்த்தால் எத்தனை விதங்களில் சுயத்துக்கும் பிறருக்கும் இடையில், சுயத்துக்கும் மற்றமைக்கும் இடையில் அப்படின்னு சொல்லலாம், சுயத்துக்கும் மற்றமைக்கும் இடையில் புரிந்து கொள்ளாமை நடக்கிறது. எத்தகைய சந்தர்ப்பங்களில் புரிந்து கொள்வதை மனிதர்கள் தவற விடுகிறார்கள், நாம் தவற விடுகிறோம் என்பதை எழுதி பார்ப்பதாக இந்த தொகுப்பு இருக்கிறது. அரவிந்தன் பற்பல செவிகளால் புரிந்து கொள்ளாமையை காது கொடுத்து கேட்டு இந்த கதைகளில் எழுதுகிறார். எந்த குறிப்பிட்ட செய்தியையும் ஒரு சிறுகதை தராது, தர முடியாது என்பதை இப்படி செவிமடுப்பதன் மூலம் அவர் பார்க்கவும் செய்கிறார். அவருடைய பல காதுகள் மென்மேலும் வாழ்க்கைகளை செவி கூர்ந்து தொடர்ந்து எழுத வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி.
தொகுப்பில் உள்ள படைப்புகளை பற்றி நுட்பமாகவும் ஆழமாகவும் தனது கருத்துக்களை பகிர்ந்த கவிஞர் பெருந்தேவி அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக முதல் பிரதியினை பெற்றுக்கொண்ட ஊடகவியலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தமது பார்வைகளை முன்வைப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நூலை முதல் பிரதியை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை அளித்தமைக்கு காலச்சுவடு பதிப்பகத்துக்கும் அரவிந்தன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. எனக்கும் அரவிந்தனுக்கும், அரவிந்தனுடைய கூட பணியாற்றியவன் என்னுடைய குடும்ப நண்பர்னு சொல்ற அளவுக்கு என் மேல தனிப்பட்ட முறையில அக்கறை எடுத்துக்கிற ஒரு நபர். ரொம்ப வருஷமா ஒரு 2012லேருந்து அவரோட தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆளு, அவருடைய ரொம்ப நெருக்கமான ஒரு வட்டத்துல இருக்கிற ஒரு ஆளு. அப்பப்போ ஒரு கதைகளை வந்து என்கிட்ட அவர் எதை எழுதினாலும் என்கிட்ட பகிர்ந்துப்பாரு.
அந்த கதைகளை படிக்கும்போது நான் ரொம்ப பெரிய வாசகர்லாம் கிடையாது, ரொம்ப குறைவா வாசிக்கிறேன். ஆனா என்னுடைய விமர்சனம் அல்லது என்னுடைய ரசனை பார்வைக்குட்பட்டு அவர் கதைகளை படிக்கும்போது நமக்கு என்ன தோணும்னா, தெரிஞ்சவருங்கிறதுனால நம்ம அவருடைய இதை வந்து ரொம்ப கவனமா ரொம்ப இன்னுமே தேவைக்கு அதிகமான கராத்தன்மையோட படிக்கிறோமோன்ற எண்ணம் தான் தோணுமே தவிர, அவர் கதைக்கு அவர் அந்த கதையை வந்து நம்ம ஒரு கூடுதல் ஒரு நெருக்கம் சார்ந்து கூடுதலா ஒரு பரிவோடு அணுகிறோங்கிற ஒரு தேவை அதுல எப்பயுமே ஏற்பட்டது கிடையாது. அதுக்கு நேர் எதிரான ஒரு தன்மை தான் எனக்கு எப்பயுமே தோணியிருக்கு. குறிப்பா இந்த தொகுப்புல அந்த கதைகள் வந்து எழுதப்பட்ட போது எங்களோட இப்ப அந்த முன்னுரையில குறிப்பிட்டிருக்காங்க, அதை எங்களோட பகிர்ந்து கொள்ளப்பட்டவை. படிச்சிருந்தேன் எல்லா கதைகளும் படிச்சுட்டு சில கதைகளை ரொம்ப பாராட்டினேன், சில கதைகளை ரொம்ப என்னுடைய மாற்று கருத்துக்களை சொன்னேன், சிலதை அவர் ஏற்றுக்கிட்டாரு, சிலதை அவர் இது பண்ணிக்கிட்டாரு, அது விவாதம் பண்ணிக்கிட்டோம் நான் கொஞ்சம். எல்லா கதையிலுமே ஒரு பொதுவான தன்மை என்னன்னா, எல்லாமே வந்து ஒரு பொதுவான தன்மையும் பேச அளவுக்குலாம் எனக்கு பெரிய இலக்கிய இதெல்லாம் இல்லை. பட் ஆனா நான் உணர்ந்ததை சொல்றேன். பொதுவான தன்மை நான் பார்க்கறது என்னன்னா, பொதுவான பல பல அரவிந்தன் கதைகளுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு இந்த கதைகளை வந்து ஒரு வெகுஜன வாசிப்பா ரொம்ப ஒரு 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 வாசிப்பு கூட நுழையிற ஒரு வாசகரும் வாசிக்க முடியும், அவருக்கும் இதை ரசிச்சு வாசிக்க முடியும். ரொம்ப இன்பத்தோட ரொம்ப சந்தோஷமா ஒரு நல்ல கதை படிச்சோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட இதுல இருக்க பெரும்பாலான கதைகளை வாசிக்க முடியும். அதே சமயம் ரொம்ப ஆழமான விஷயங்களை தேடுறவங்க அதுக்கு அது அந்த அந்த தேர்தலுக்கான விடைகள் கிடைக்கிற ஒரு கதைகளும் இதுல இருக்கு. அதுல அந்த அந்த கருத்து அந்த அதுல கிடைக்கிறதோட அவங்க முரண்படலாம், சண்டை கூட போடலாம் அரவிந்தனோட. ஆனா அந்த விஷயங்கள் அந்த கதைகள்ல இருக்கு. அது அந்த ரெண்டு தன்மையுமே இருக்கு. பொது அசோகமித்திரன் சொல்லுவாங்க, அவருடைய எளிமை வந்து ஒரு டிசெப்டிவ் எளிமை, மேலோட்டமா எளிமையா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஆழமான விஷயங்கள் இருக்கணும். அதே மாதிரின்னு சொன்னா அரவிந்தன் உதைக்க வருவாரு, அசோகமித்திரனோட ஒப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாரு. ஆனா அந்த ஒரு தன்மை இருக்கு. அவர் மேலே அசோகமித்திரன் அவர் ரொம்ப தாக்கம் பெற்றனாலும் என்னமோ அந்த அந்த தன்மை இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். ஒரு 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 சாதாரண வாசிப்புக்கு, அதாவது ஒரு ஒரு லைட் ரீடிங்கான விஷயமும் இருக்கு, ரொம்ப ஆழமான விஷயமும் இந்த கதைகள் இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். பொதுவான தன்மை அரவிந்தனுடைய பெரும்பாலான கதைகளுக்கு அந்த தன்மை உண்டு. இதுல நான் படிச்ச கொஞ்ச நாள் ஆச்சு, இப்ப மேலோட்டமா ஒரு ரஃபா பார்த்துட்டு தான் வந்தேன். இப்போ எனக்கு அதுக்கு திருப்பி ஃபுல்லா இந்த கதையை திருப்பி படிக்கிறதுக்கு நேரம் இல்லை. நான் எனக்கு படிச்சப்ப ரொம்ப கவர்ந்த கதைன்னு நான் சொல்லணும்னா அனுபவம் கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நான் வந்து என்னுடைய சிந்தனை என்னோட லாஜிக் சார்ந்து தான் பேசல, அதோடைய கதையோட இது சார்ந்து நான் பேசல, இலக்கிய மதிப்பு சார்ந்து எனக்கு பேசுறதுக்கான இது இருக்கான்னு தெரியல. நான் என்னோட லாஜிக் என்னோட சிந்தனை சார்ந்து பேசுறேன், என்னோட பார்வை சார்ந்து தான் பேசுறேன். அனுபவம் கதை வந்து இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை, நான் குறிப்பா சமூக ஊடகங்கள்ல ரொம்ப அதிகமா புழங்குறதுனால எனக்கு தோன்ற விஷயம், இன்னைக்கு இருந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை வந்து எல்லாருமே வந்து பெண்கள்னா இப்படிதான் எழுதுறதுக்கு பெரிய ஆட்களே நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பெண்கள்னா எப்படின்னு ஒரு ஜெனரலைஸ் பண்ணி எழுதுறது இருக்குல்ல, அவங்க இப்படிதான், அவங்களோட ரசனை இப்படி, அவங்களுக்கு இப்படிப்பட்ட ரக்கட் பாய் தான் பிடிக்கும், சாக்லேட் பாய் தான் பிடிக்கும், இன்னைக்கு இருக்கிற பெண்கள் ரக்கட் பாய் தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எல்லாரும் தாடி வச்சுக்கிறதா இருக்கட்டும், அதை பத்தி ஒரு விமர்சன பதிவு, அதை பத்தி அவங்க ஜெனரலைஸ் பண்ணி ஒரு பாக்ஸ்குள்ள அடைச்சு அவங்கள பத்தி ஏதாவது சொல்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கிற ஒரு நேரத்துல வந்து அவங்க ஜெனரலைஸ் பண்ணக்கூடாது, பண்றதுக்கான இது இல்லைன்னு ரெண்டே ரெண்டு கேரக்டர் வச்சு ஒரு சொல்லிட்டாரு. ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை எடுத்து அந்த ரெண்டே ரெண்டு பெண்களை வச்சு பெண்களை நீ ஜெனரலைஸ் பண்ண முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. ஒரு பெண்ணை வச்சு நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியாது, அல்லது நீ பார்க்குற பெண்களை மட்டும் வச்சு நீ ஒரு பெண்களை பத்தி ஒட்டுமொத்தமா முடிவு பண்ண முடியாதுன்னு அந்த கதை மூலமா அவர் சொல்லிட்டாரு நான் பாக்குறேன். அதனால அதை எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமான கதையா அதை நான் பாக்குறேன். அப்புறம் welcome to the millennium கதையும் ஒரு ரொம்ப சென்சிட்டிவ். அரவிந்தனை பொறுத்த வரைக்கும் நான் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எனக்கு படிக்கும்போது தோணும், ஆக்சுவலா நான் ஒரு ரொம்ப என்ன சொல்றது, ஒரு கட்டுப்படுத்தணும் கூட சொல்லலாம், இந்த மாதிரி விஷயத்துல ஒரு தொடுவாரேன்னு கொஞ்சம் சின்ன ஒரு இது கூட தோணும். ஆனா அது ரொம்ப ஒரு நுணுக்கத்தோட தான் தொடுவாரு, ஒரு எங்கேயுமே அந்த ஒரு லைனை கிராஸ் பண்ணாத தான் தொடுவாரு. ஆனா பல பேர் தொட தயங்குற, தொட பயப்படுற விஷயங்கள் வந்து, உதாரணம் முதல் கதையை, திரைகள் கதையை வந்து பல பேர் தொட தயங்குற, தொட பயப்படுற ஒரு விஷயத்த வந்து ரொம்ப சாதாரணமா ரொம்ப இயல்பா அதை எழுதிட்டு போறாரு. ஏன்னா அது எதனால வருதுன்னா, அவர் வந்து தான் மேல ஒரு முத்திரைகளை பத்தியோ இதை விமர்சனத்தை ரொம்ப கவனமா பொருட்படுத்துவார், யார் என்ன நியாயமான விமர்சனம் சொன்னாலும். ஆனா முத்திரைகள் விழுன்னு அவர் பார்க்கவே கூடாதுன்னு எனக்கும் அதான் கற்றுக் கொடுப்பாரு எப்பயுமே. நீ பண்றதுனால ஒரு மாதிரி ஒரு முத்திரை விழுங்கிறதுனால நீ அதை பண்ணாம இருக்கக்கூடாது, உனக்கு சரின்னு தோணா நீ பண்ணும் போல. அந்த மாதிரி இந்த முத்திரைகளை பத்தி அஞ்சாம எழுதப்பட்ட கதைகள் பெரும்பாலும். அதுல திரைகள் கதையுமே ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த ரொம்ப கண்ணியமா ஹேண்டில், ரொம்ப கண்ணியம் கூட சொல்ல, ஒரு என்ன சொல்றது, ஒரு அப்ஜெக்டிவ் கொடுக்க வேண்டியதில்லை, ரொம்ப எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அது ஒரு யாரையுமே ஒரு இது பண்ண ஒரு அது எப்படி அது அதுக்கான ஒரு முக்கியத்துவத்தோட அதை ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் அந்த கதையை கூட. அப்புறம் எக்ஸ்ட்ரா மெரிட்டல் அஃபேர் பொறுத்தவரைக்கும் சோசியல் மீடியால ரொம்ப மோசமா, ரொம்ப மலினமா, ரொம்ப விடலைத்தனமா விவாதிக்கப்படுற ஒரு விஷயம் வந்து எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர். அதை பத்தி நிறைய பேர் இன்னைக்கு வந்து எல்லாருமே உளவியல் நிபுணர்கள் ஆயிட்டாங்க, எல்லாருமே வந்து இது ரொம்ப ஆழமான உளவியல் விஷயங்களை பேசுற மாதிரியே எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரை பத்தி நிறைய பேர் பலவிதமா சொல்லிட்டு இருக்காங்க. அதை வச்சு ஒரு ஜெனரலைசேஷன் நடக்குது. பெண்களை பத்தி மட்டும் இல்ல, ஆண்களை பத்தி, ஆண்கள் இப்படிலாம் இருக்கக்கூடாது, இப்படிலாம் இருந்தாதான் அவன் ஆண்கள்ங்கிற மாதிரி இருக்கு. அப்ப வந்து இந்த மாதிரி இப்போ அரண்மனை இருக்கிற இந்த welcome இந்த மாதிரி கதைகள் வந்து கண்டிப்பா எல்லாரும் படிக்கப்பட வேண்டிய கதைகள். அந்த கதை படிச்சுட்டு உங்களுக்கு எப்படி வேணா இருக்கலாம், நல்லா இருக்கலாம், நல்லா இல்லாம இருக்கலாம். ஆனா அதை பத்தின ஒரு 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 சரியான ஒரு புரிதலை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு கதைகளா அந்த கதையை நம்ம சொல்லலாம், welcome to the millennium கதையை. அதனால அதை படிக்க வேண்டிய கதைன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் கிரிக்கெட்டை பத்தின இந்த கதையை வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருக்கமானது. ஏன்னா பொதுவா கிரிக்கெட் வந்து பொழுது போகாம அல்லது ரொம்ப டைம் அதிகமா இருக்கும் விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் உண்மையும் இருக்கு. ஆனா அதுல வந்து அந்த அந்த ஒரு சூழல்னால அந்த விளையாடுறதுனால வந்து எத்தனை ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும், எவ்வளவு முக்கியமான மாற்றம் நடக்கும், ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும், ஒருத்தர் வேலைக்கு ரெஃபர் பண்ணுவாரு, ஒருத்தர் கடன் ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு. முக்கியமான நேரங்கள்ல ஒரு ஒரு பெரிய ஒரு நட்பு சூழல் கிட்டத்தட்ட குடும்பம் மாதிரி ஒண்ணு உருவாகும். அந்த ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு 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 பையன் அல்ல ஒரு தம்பி மாதிரி பார்த்த ஒரு பையனை பத்தின ஒரு பெரியவர், கிரிக்கெட் விளையாடுற ஒரு பெரியவர் வந்து ஒரு பையன் ஒரு தம்பி மாதிரி பார்த்த ஒரு அந்த உறவை பத்தின ஒரு கதை தான் அந்த கதை. அந்த மாதிரி எல்லாமே வெவ்வேறு விஷயங்களை பேசுற கதை. ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்புன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி. விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் வாசகர்களுக்கு நன்றி. இத்துடன் நிகழ்வு நிறைவு பெறுகிறது.